சிக்கன் சுக்கா. ஹாய், வணக்கம் வணக்கம். பார்த்தீங்களா, திருப்பூர் இன்னைக்கு நல்லா மழையா மழை வரப்போகுது. ஏதோ ரெட் அலர்ட் நீலகிரி, கோயம்புத்தூர் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நெல்லுக்கு பாயிறது கொஞ்சம் புல்லுக்கும் பாயிற மாதிரி கோயம்புத்தூருக்குள்ள பெய்கிற மழை, நீலகிரியில் பெய்கிற மழை எல்லாம் அப்படியே கொஞ்சம் திருப்பூர்லேயும் வரும்னு நினைக்கிறேன். மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ டைம் என்னென்னா கரெக்டாக ரெண்டே முக்கால் மத்தியானம். ஆனால் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அப்படி இருக்குது. இன்றைக்கி கிளைமேட் நல்லா இருக்குது. நான் வேறு லீவ் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி மிஸ்ஸஸ் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போமா. கிச்சனில் என்னமோ போட்டு உருட்டுறாங்க, என்னன்னு பார்ப்போம். என்ன பண்ணிட்டு இருக்கிற?
என்னை பார்த்தா எப்படி இருக்கு?
ஒன்றை பார்த்தாளா? சத்தியமாக அழகா இல்லை.
ஒரு ஹெல்ப் பண்ணீங்களா? காலையில இருந்து லீவ் எடுத்தேன்னு தான் பேரு.
ஆ, என்ன சிக்கன் சிக்கனை போட்டு என்னமோ பண்ணுற.
பின்ன சிக்கன் இல்லாம பொடலங்காயா?
அதனாடி தக்காளிலாம் இவ்வளோ பெருசாக வெட்டி போட்டிருக்கிற?
ஏதாவது நொட்ட சொல்லாம தயவு செஞ்சு போயிடுங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்களா?
என்ன ஹெல்ப் பண்ணேன்? நான் வந்து காலையில் எழுந்திரிச்சு வெளியே போனோம்.
ஆ
அப்புறம் வந்து வீட்டுக்கு தேவையானதை கே சொன்ன வாங்கிட்டு வந்தாச்சு.
சரி, லீவ் நாள்ல லீவ் நாள் நான் சமைக்கிறேன்னு சொல்லி சமைக்கலாம்ல.
என்னது நான் சமைக்கணுமா?
வேற
ஆமாம் ஆமாம். அதாவது ஒரே ஒரு நாள் சமைச்சு கொடுத்து அந்த டேஸ்ட்டுக்கு மயங்கி இன்னும் கொரோனாவுக்கு சமைச்சு கொடுத்தேன் ரெண்டு மாதம். அது என்னுடைய சமையலுக்கு வந்து நீங்கள் அடிக்ட் ஆகிட்டீங்க, மயங்கிட்டீங்க. திரும்ப திரும்ப செஞ்சு கொடுத்தா அப்புறம் என்ன வீட்டுக்காரன் என்ன வீட்டோட சமையல்காரன் ஆக்கிடலான்னு பார்க்குற நீ. வாய்ப்பு இல்லை.
என்னைக்கோ ஒரு நாள் லீவ் எடுக்கிற நாள் தானே ஹெல்ப் பண்ண சொல்றது.
ஆம், அதான் கார்த்தி, என்னைக்காவது என்னைக்கே நீ சமைக்கிற சாப்பாடையே சாப்பிடு, சதி மரியாதையாக போயிடணுமா?
போயிடுங்க.
அதாவது ருசியா.
குளிச்சாச்சு, வெளில போயிட்டு வந்தாச்சு, சிக்கன் எடுத்து வந்து கொடுத்தாச்சு, போய் ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு வந்து வீடியோ எடுக்க கேமரா எடுத்துட்டு வந்தாச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம். அதாவது என்னன்னா, நான் லீவ் எடுக்கிறேன் இன்னைக்கு. கிளைமேட் வந்து திருப்பூர்ல நல்லா இருக்குது, கோயம்புத்தூர்ல நீலகிரியில வந்து மழை பெய்யுதாமா. என்ன பண்றேன்னா, சிக்கன் ஒரு சைடில் வேகட்டும், சூடா ஒரு டீ ஜம்முன்னு ஏலக்காய் எல்லாம் போட்டு சுக்கெல்லாம் போட்டு அப்படி ஒரு டீ கொடுத்தீங்கன்னா அப்படி இருக்கும்.
வாய்ப்பே இல்லை. ஆ
கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டீ. என்ன
என்னை பார்த்தா எப்படி இருக்கு?
அதான் சொன்னேன், அழகாவே இல்லைன்னு. சொல்லுடி, டீ போட்டு தரியா மாட்டியா?
நான் இன்னைக்கு மௌன விரதம்.
மௌன விரதமா? மௌன விரதம் வந்து மௌன விரதம் இருக்கிறவங்க சாப்பிடவும் கூடாதாமா, தெரியுமா?
சிக்கன் சிக்கன் இது என்னது? சிக்கன் குழம்புக்கா? ஆ
கிரேவி.
கிரேவியா? அது என்னடி கிரேவின்னு சொல்லிட்டு ஏதோ வந்து அந்த சுக்கா மாதிரி என்னமோ இருக்குது. என்ன அது? என்ன என்னதான்
சரி செய்யுங்க, வாங்க வாங்க செய்யுங்க வாங்க சரி வாங்க. அப்படியே கேரி ஆன் பண்ணிக்கோங்க.
கேரி ஆன் பண்ணுவாங்க. நீ அரைக்குறையாக ஏதாவது செஞ்சு வச்சிருப்ப, அப்போ நான் செஞ்சு முடிச்சிட்டேன்னா டேஸ்ட் இல்லைன்னு சொல்லுவேன், பழைய தூக்கி என் மேலே போடுறதுக்கு. ம் என்னத்த சொல்கிறது, யூனிக்காக ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா, அதாவது என்னென்னா கிளைமேட் இப்படி இருக்குது, வெளியே பைக் எடுத்துகிட்டு எங்கேயும் போக முடியாது. அப்புறம் உங்கள் ஊரில் மழை இருக்கான்னு சொல்லுங்கள். இது ரொம்ப ஒரு மாதிரி மழை வருமா வராதா? நேற்றுக்கு வரைக்கும் மத்தியானம் வரைக்கும், இன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் கூட நல்ல வெயிலாக இருந்துச்சு. சடனாக வந்து கிளைமேட் சேஞ்சு.